சக்திவேல் ப்ரோ வாங்க வாங்க. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சாப்பிட்டாச்சு. இட்லி மல்லி சட்னி. Super super. இங்கே சாம்பார் ப்ரோ. சாம்பார் வச்சிருந்தாங்க. சாந்தி அக்கா வாங்க. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? லைக்கு நன்றி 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 ப்ரோ. வாங்கக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
வேல் வேல் என்று நினைத்தாயோ? வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றி. சரண் ப்ரோ வணக்கம். சாந்தி அக்கா நீங்களும் லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? மோகன் ஆர். இருங்க, நான் அந்த சேனல் வாரேன் ப்ரோ. வாருங்கள் வாருங்கள். மோகன் ப்ரோ ஹாய். நான் தூங்கிட்டேன் சார். தூங்கிட்டீங்களா? அப்படியாக்கா? நிஷாக்கா வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம். வந்து விட்டேன் அக்கா. அக்கா தம்பி பாசம். வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். லைக் போட்டீங்களா? ரொம்ப நன்றி. ரொம்ப ரொம்ப நன்றி. வேர் is தங்கம்? தங்கம் யாருன்னு கேட்குறீங்களா? என் தங்கச்சி. ம் போயிட்டாங்க போயிட்டாங்க போயிட்டாங்க. எங்க தங்கம்னு கேட்குறீங்களான்னு தெரில. அது என்ன கேட்குறேன்னு தெரில. எனக்கு இங்கிலீஷ் அவ்வளோ புரியாது.
தூக்கம் வருதாக்கா நிசாக்கா? பொய் தானே? கொங்கு தீரன் வாருங்கள் வாருங்கள் வாருங்கள். நன்றி நன்றி நன்றிகள் பல. வந்து விட்டேன் ப்ரோ லைக்கு. எந்த ஐடியில் கமெண்ட் போட்டிருந்தீங்க? ஏதோ நம்பர் போட்டிருக்குன்னு சொன்னீங்க. ஓ, எங்கே தங்கன்னு கேட்குறாங்களா? எனக்கு தெரியலக்கா அது அவ்வளவு. அந்த அளவுக்கு நமக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல பாருங்க. என்னப்பா தூக்கம் வரலையா? கருப்பண்ணா வாங்க வாங்க வாங்க. சும்மா அலுப்பாக இருந்தது. எல்லாம் ஃபோன் பேசுறதுக்கு ஆள் இல்லை. அதனால தான் சரி லைவ்யாவது போடுவோம். முன்னெல்லாம் ஃபோன் பேசுறதுக்கு ஆள் நிறையா இருக்கும். லைவெல்லாம் வரமாட்டேன். நான் அந்த சேனலில் வரேன். வாங்க வாங்க வாங்க. சாப்பிட்டேனே கருப்பண்ணா, சாப்பிட்டேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? பாப்பாலாம் நல்லா இருக்கா? ம், சாம்பார் சாப்பிட்டேன். என்னக்கா சிரிக்கிறீங்க? இப்போ எல்லாம் ஃபோன் பண்ண ஃபோன் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை, தூக்கம் வருதுன்னு சொல்லிடுறாங்க. அதுங்களா இப்போ பள்ளி கூட கத்துது. நிறையா காரணத்தை வேற சொல்லி போடுறாங்க. மழை வேற வருதுன்னுறாங்க, தூக்கம் வருதுன்றாங்க, பேசக்கூடாதுன்னு சொல்கிறாங்கன்றாங்க, அப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க. ஆனால் நம்மள்ட்ட ஃபோன் மட்டும் பேச மாட்றாங்க. யாருப்பா அந்த ஐடி வச்சுருக்காங்கப்பா? யாரு? சக்தி ப்ரோ. ம், எல்லோரும் நல்லா இருக்காங்க சரண. நீ எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேனே. சிரிப்பாக்கா உங்களுக்கு? ஆ. ம், ஏதாவது காரணத்தை சொல்லி சொல்லிட்டு கழட்டி விட பார்க்குறாங்க எல்லாரும். ஏன் வியூஸ் ஏறிய மாட்டேதியா? ஷார்ட்ஸில் தானே போயிருக்கு, அப்புறம் ஏன் வியூஸ் ஏறிய மாட்டேது? சரி, காலைல பகலில் பார்ப்போம். ம். இருட்டாக இருக்கிறதுனால அது வியூஸ் ஏற மாட்டேதுன்னு நினைக்கிறேன். நம்ம பொழப்பு சிரிப்பாக சிரிக்குது போல, சிரிச்சு இது சிரிக்குது போல. ஆமாண்ணே, நம்ம பொழப்பு சிரிப்பாக சிரிக்குது. என்னத்த பண்ணுறது? குட் நைட்ப்பா. ஆ, குட் நைட்க்கா, குட் நைட், தூங்குங்க.
நானும் சும்மா ஒரு பத்து நிமிஷம் போட்டு ப- பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் போட்டு கட் பண்ணிடுவேன். ஆள் இல்லாமல் இந்த மாதிரி இல்லை இல்லை, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு கட் பண்ணுவோம். கரண்டெல்லாம் இருக்குண்ணே. கரண்டெல்லாம் இருக்கு. லைட் ஆஃப் பண்ணி எல்லாம் படுத்துட்டாங்க. இதோ கரண்டெல்லாம் இருக்குண்ணே. லைட் சார்ஜ் லைட்லாம் இருக்குல்ல. உண்மையான உள்ளம் வாருங்கள் வாருங்கள். வணக்கம் வணக்கம். நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? சரிண்ணே. சரி, எல்லாரும் தூங்குங்க. எல்லாருக்கும் குட் நைட். நலம், நீங்கள் நலமா? நான் ரொம்ப நலமா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கல்ல? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சரி. ஆமாம், லைட்டை அமர்த்திட்டு தான் தூங்குவாங்க. லைட்டு இந்த லைட்டு இந்த சார்ஜர் லைட்டே ஆஃப் பண்ணிவிடுவேன். எனக்கு நல்லா கும்மு இருட்டு இருந்தால் தான் தூங்குவா, தூக்கம் வரும். வெளிச்சம் இருந்தால் கண் கூசும், அது தூக்கம் வராது. என்ன பாருங்க, வெளியில் எப்படி இருக்கு இருட்டு. இப்படி தான் இருக்கும் நம்ம ஊர். தெரியுதா? இப்படி தான் இருக்கும் நம்ம ஊர், கும்மு இருட்டு.
ஏன் நீங்களும் லைட்டை போட்டுட்டே தூங்குவீங்களா? அட கடவுளே கடவுளே. சரி, எல்லாருக்கும் குட் நைட், பாய். அப்படியா? நான்லாம் லைட்டை ஆஃப் பண்ணிட்டு வந்து போனேன். லைட்டெல்லாம் எல்லா லைட்டும் அமர்த்தி போடுவாங்க. வாசல் லைட்டு கூட எரியாது. எதுக்கு கரண்ட் பில்லு வேஸ்ட்டு. சரிண்ணே பாருங்க, பேட்டரி லோ ஆகிட்டு நான் பாய், குட் நைட் போயிட்டு வரேன். பாய் பாய், எல்லாருக்கும் பாய். லைவுக்கு வந்த அனைவருக்கும் மிக்க நன்றி. பாய்.